இப்போ வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பச்சரிசி, கால் டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு கழுவி வ வச்சுருக்கிறேன் கழுவி வச்சுருக்கிறேன். இதில் வந்து இப்போ இதில் ஒரு டம்ளர் பால், மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். இதில் வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருக்கிறேன். ஏதோ ஒரு டம்ளர் அதே அளவில் ஒரு டம்ளர் வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பால் வந்து கொதிக்கட்டும். இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம். சூடானோம்னா கொதித்த விட்டு அரிசி போடலாம். இப்போ அரிசி இதில் நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி போட்டோம். பாருங்கள், நல்லா பால் பால் பொங்கல் நான் வைக்கிறேன். பால் வந்து நல்லா பொங்கிட்டு வருது. நான் நல்லா பொங்குது பாருங்க. இப்போ நல்லா பாலில் அரிசியும் பருப்பும் வெந்துருச்சு. இப்போ வந்து நாம் பாகு காய்ச்சி வச்சுருக்குறோம். இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் பாகு இதில் சேர்த்திக்கிறேன். இப்போ நல்லா பொங்கல் பாருங்கள், நல்லா எல்லாம் சேர்ந்து கொதிச்சிருச்சு. இதோட இந்த முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்குது, இதையும் சேர்த்திக்கலாம். நெய் ஊற்றி இதோட கொஞ்சம் ஜாதிக்காய் தூள், இந்த ஜாதிக்காய் இதை கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் வாசத்துக்கு, அதனால் இதையும் சேர்த்திருக்கிறேன். இதெல்லாம் சேர்ந்து வரட்டும். இப்போ இதோட கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்திக்கலாம். ஏலக்காய் பொடி இது வந்து பொங்கலாட்டம் இல்லை, நான் நிறையா ஊற்றி அக்கார அடிச்சலாட்டம் தான் பண்ணியிருக்கேன்.